கோவிந்தா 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 அரகரா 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 கோவிந்தா. இங்க திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, இங்க திருமட்டாடிக்கு வந்த கோவிந்தா. இங்க திரும்பி வர வழியில நாராயணா, இங்க கம்மங்காடு கட்டிக்கிட்ட கோவிந்தா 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 கோவிந்தா. ஏழுமலையானே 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 ஏழுமலையானே.
ஏய், நாய ஏழு மலையாம், ஏழு மலை, ஏழு மலையானே.
ஏழுமலையானே ஓ ஏழுமலையானே ஐயா நாரவாயா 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 நாரவாயா.
ஏ பைத்தியக்காரா, எப்படி போனாலும் தங்கம் தங்கமா இருந்தாலும் நாராம இருக்காது வாய். அதனால வாய் எப்பயுமே நாராயணா நாராயணா.
நாராயணா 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 நாராயணா.
ஆ
சாமி கோவிந்தா கோபாலா கோவிந்தா, நீ எங்க இருந்தாலும் கோவிந்தா ஏழுமலையானே இந்த நேரத்துக்கு ஓடி வந்து சாமி எனக்கு ஆபத்து நல்லது நல்ல வார்த்தை கொடுப்பா சாமி ஏழுமலையான கடவுளே. அப்பா ஐயா
மத்தாள்காரர கோவிந்த எங்க இருக்கிறேன் கோவிந்தா.
இருந்தாலும் நான் கோவிந்தா என்று சொன்னால் குறைகளை தீர்க்கின்ற இந்த கோவிந்தன்.
ஆமா
அப்படி என்றால் என்ன கோவிந்தா கோபாலா ஏழுமலை வெங்கடேசா வெங்கடேஷ பெருமானே எனக்கு அபயம் காப்பாத்துன்னு சொல்லி என் பக்தன் அழைத்திருக்கிறார்.
என்றே அழைக்கிறார்.
என்னதான் இருந்தாலும் அந்த பக்தனுக்கு குறை என்று தெரியல. நான் போய் பக்தனுக்கு உண்டான வரங்களை தருகிறேன். அப்ப ஆகட்டுமா? சரி ஆகட்டும்.
ஐயா ஏழுமலையானே கோவிந்தா.
மாதவா,
நீ எங்க மாதம் முடியல? நானும் திருப்பதி மலையில இருக்கிற அந்த ஏழு மலையான கூப்பிடுற, நீ எங்க மாதவாங்கிற?
அப்பா, திருப்பாதில இருக்கிற சீனிவாசனும் நானே, அந்த வெங்கடேசனும் நானே, அந்த கோபாலக்கண்ணனும் நானே.
ஏய் ஏ கிருஷ்ணா, ஏய் ஏ நம்பா, ஏ நம்பா, ஏ நம்பா, ஏ நம்பா, ஏ நம்பா, ஏய் ஏய்
என்ன யா யா ஐயா, ஏ நண்பா, என்னப்பா? அட இரு, அட இருப்பா. அட இரு, அட என்ன பிரச்சனை?
அட இரு,
ஏன்டா அவன் பழைய புரண்டா
என்னாச்சு உனக்கு?
ஏய்
ஆ
கிச்சனம் பெரிய
டேய்,
ஆ
ஆளாயிட்டான்பா.
ஆளு இப்ப பெரிய ஆளா ஆயிட்ட.
ஆமா.
கல்யாணம் பண்ணிட்டியாடா?
அத இரு இரு மாதவா, அது ஒண்ணு இல்ல.
ஏய்
ஆ
சின்ன பயலை என் மாத சுசேல என்பக்கூடிய ஒரு பேர் சுசேல.
ஆ ஓ சுசேல.
ஆமா, சின்ன பையனா இருக்கும்போது எங்காவது ஆடு மாடு மேய்க்கிறது, பிள்ளைங்களை ஊத்துறது அப்படிங்கிறதுனால இப்ப நான் பெரியவனா ஆயிட்டா, அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஓ நீங்க நீ நீங்க ரெண்டு பேரும் பிறண்டு.
ஏய் ஃப்ரெண்டு.
பிரெண்ட் இல்ல, பிரின்சிப்.
ஆ ஓ பிரினிச்சிப்பு.
டேய் கூட்டாளிங்க.
ஓ குட்டுட்டுலாலி.
ஏய் டேய், நாம இப்படியாடா பழகணும்?
ஆ எப்படி பழக்கணும்?
என்னடா டே, நீ விட்டதுல நான் விட்டா, நான் விட்டதுல நீ விட்டா, நீ விட்டதுல நான் விட்டா, என்னடா மாத்தி மாத்தி விட்டா டேய், ஆளு மறந்துட்டாடா டேய்
ஏ மாதவா, ஏய் மாதவா
மறந்தான
பையா டேய்.
மாதவா, மத்தாலும்
பழைய பழைய நினப்பெல்லாம் மறந்துட்டான்.
ஓ, பழைய ஞாபகம் வரல உனக்கு.
இருந்தாலும் இவன் ஒன்று நீங்க தப்பா நினைக்காத.
ஆ ஆ
நான் விட்டதுல அவன் விட்டான், அவன் விட்டதுல இவன் விட்டான்னு சொல்றிய, அது அப்படி ஒண்ணு இல்ல.
ஆ
அந்த கோபியில நந்தவன் நாங்க விளையாடிக்கிட்டு இருந்தோம்னா அந்த கோபியர் பெண்கள் எல்லாம் அந்த வெண்ணெய் இருக்குது இல்லையா, வெண்ணெயை கடைந்து
ஆ ஆ ஆ ஆ
கரைந்தி
நெய்யாகி கோபியர் பெண்கள் விற்பது வழக்கம்.
ஆ
ஒரு நாள் கோபியர் பெண்கள் வீட்டுல உரியில வெண்ணெய் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஓ மேல மேல வெண்ண.
ஆமா, அப்படி வெண்ணையா இருந்த உடனே நானும் நண்பனும் போட்டு எப்படியாவது அந்த வெண்ணெயை திருடி சாப்பிடலாம், அப்படி
ஆ ஆ எப்படியாவது சாப்பிடணும்.
சாப்பிடணும் இருக்கும்.
ருசியா இருக்கும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அந்த வீட்டுல ஆள் இல்லாத சமயத்துல கதை திறந்து போய்
திறந்து போய்
ஆ
அப்படி எட்டி எட்டி பார்த்தேன்,
எட்டி எட்டி பார்த்தேன்.
எட்டுல.
கிடைக்கல.
ஏன் ஆமா
ஆ
சத்தனே நீ குனிஞ்சுக்கோ, நான் கையை விட்டு நான் நக்கிறேன்.
ஆ
நான் நக்கிறேன்,
நக்கற நக்கற.
அப்ப என்ன பண்ணி இவன் குனிஞ்சுக்கிட்டான், நான் மேல ஏறி அந்த வெண்ணைய கையை விட்டு
ஆ ஏறி.
கை நான்
நான் நக்கிறேன்.
சரி.
நக்கிறேன்.
அப்ப இவன் சொல்றான், ஏ கண்ணா நானும் நக்கிறேன்.
ஆ சரி, நீ ஒட்டியே நக்காத, வந்தது ரெண்டு பேரு, நானும் கொஞ்சம் நக்கிக்கிறேன்.
ரெண்டு பேரு
நக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் என்ன படிச்சாரு ஒரு வச்சு நக்கிறேன்.
சரி சரி. ஆ ஆ
அவன் கை விட்டான்.
ஓஹோ அதுல.
ஆ அவனும் நக்கிட்டான்.
ஆ ஓஹோ அப்ப நீங்க ரெண்டு பேரும் வந்து
அந்த அந்த பானை நெய் இருக்குது இல்லையா, அந்த பானை உள்ள அவனும் கையை விட்டானா, நானும் கையை விட்டனா.
ஆ ஆ ஆ நீயும் விட்டியா?
கையை விட்டுங்களா?
அதுதான் நீ விட்டதுல நானு, நான் விட்டதுல நீயே சொல்றான்.
ஓ அப்ப இந்த நக்கியாரு பரம்பரை பூரா நீங்க தான்.
நாங்க தான் நக்கிறது.
நக்கிறேன் பக்கனே என்ன தரது, நானும் கல்யாணம் ஆயிடுச்சு, பெரியவனா
ஆடா நக்கியாருல.
ஆமாங்க.
இருக்கிறேன், உனக்கு என்னப்பா பிரச்சனை?
ஏன் சாமி, இப்ப நான் திருப்பதியில இருக்கிறது ஏழு மலையான கூப்பிட்டேன், நீ யாரு?
ஆ ஆ அதே திருப்பாதில இருக்கக்கூடிய திருப்பாதி வெங்கடேஷ்.
கோயந்தா கோயந்தா, இந்த ஆள் யாருன்னு உனக்கு தெரியாதா?
ஓய் அண்ணா யாரு?
ஏ கோயந்தா, நாம ரெண்டு பேரும் போகும்போது கோயந்தா, இவங்க அப்பனா உங்க அம்மாலாம் கிணத்து மேட்டில் படுத்துக்கிட்டு கிடந்ததை பார்த்து இந்த பையன் பயந்துக்கிட்டு ஓடணும் தான்டா அன்னைக்கு.
பங்கத்தை பொறுத்த ஏய் மாதவா, சின்ன வயசுல இருக்கிறதா பாரு.
ஏன் சாமி? ஆமாங்க.
திருப்பதி சீனிவாசனும் நானே, வெங்கடாச்சலமும் நானே, இந்த கலியுகத்தில தெய்வமும் நானே.
ஆ வெங்கடாச்சலம். ஐயோ கோவிந்தா,
ஆ
கோயந்தா
ஐயா எம்பரமலையானே, ஏழு மலையானே, வெங்கடாச்சலபதி கோவிந்தா, நான் ஒன்னதான் சாமி கும்பிட்டேன்.
ஆஹா எப்படி? ஆ ஆ ஜலபதி
கோவிந்தா கோவிந்தா.
அட இருப்பா,
சாமி கோவிந்தா வா கோவிந்தா.
இருப்பா. ஏய், அட அட இருவா வா. இது என்ன அதிசயம்? ஏப்பா, என்னை கும்பிடுவதா இருந்தால்
கும்பிடு கும்பிடு நின்று வாங்கி.
ஆமா கோவிந்தா, பத்தி கொளுத்தி வச்சு
கீழே பத்தி கொத்தி வச்சு கோவிந்தா என்றால் நான் வந்திருப்பேன்.
வந்திருப்பேங்க.
ஏப்பா தலைமையால பத்தி வச்சு என்ன சூட்டா வந்து?
ஓ, எல்லாம் பழத்துல தேங்காயில சோறி வச்சு சாமி கும்பிடுறாங்க.
ஆமா,
நீ எதுக்கு மண்டியில சோறி கும்பிடு கேக்குற?
ஆ என்ன
சாமி பகவானே, பத்தி முத்தி போயிடுச்சு சாமி, முத்தி.
பத்தி புத்தி பாச்சா?
ஆ பத்தி முத்தி போய் சாமி, அந்த பத்திக்கு வச்சு தலை மேல ஏறி போய்.
சரி சரி. ஆ அப்படியா?
இப்படி வாங்க சாமி.
சொல்லுப்பா.
சாமி ஐயா ஏழுமலையானே, எனக்கு ரெண்டு வாரம் வேணுங்க.
ஆ ஆ உனக்கு ரெண்டு வரம் வேண்டும்.
எனக்கு ரெண்டு வாரம் வேண்டும்.
வேண்டும்.
என்ன வரன்னு கேக்குறீங்க?
என்ன வரம்?
இப்படிக்க வாங்க சாமி.
ஈவட்ட
ஆ சொல்லு.
என் கஷ்டத்தை கேளுங்க சாமி.
ஈவட் போட்டு
உன் கஷ்டம் என்ன கஷ்டம்?
என் கஷ்டம் என்ன கஷ்டம் கேக்குறீங்க?
ஆ ஆ ஆ
எங்க ஊர்ல பாருங்க, எங்க ஊர்ல பாருங்க, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டாலும் மெத்த வீடு, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டாலும் மெத்த வீடு, நாலா பக்கமும் மெத்த வீடு சாமி, நாலா பக்கமும் மெத்த வீடு.
வீடு வீடு. சரி. ஆ ஆஹா.
நடு சென்டர்ல என் வீடு தாங்க தென்னை ஓலை வீடு சாமி.
அதான் இரு இரு இரு.
ஓலை குடிசு, ஓலை குடிசு.
ஓ, தாங்களோ கோலை ஏதாவது ஓலை வாழை குடிச்ச வீடு.
ஓலை குடிசை வீடு.
சரி.
ஏன் சாமி எங்க ஊர்ல இருக்க சொன்னாங்க, என்னடா கோமாளி, நாங்களும் கூலி வேலைக்கு போய் நாங்களும் மெத்து மெத்தியா மெத்து மெத்தியா மெத்து மெத்தியா கட்டுறோம்.
ஆஹா. எப்படி? ஆஹா. காட்டுறாங்க.
நீ நைட்டு போல கூத்தாடிட்டு ரெண்டாயிரம் மூணாயிரம் சம்பாதிக்கிற நீனு, நீ ஏன் வீட்டை கட்டல, நீ ஏன் குடிசை வீட்டுல இருக்கிற அப்படி எங்க ஊர்ல இருக்கிறவங்க கேவலமா பேசினாங்க சாமி.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ. சரி சரிப்பா, அது நியாயமான வார்த்தை தானே?
நியாயமான வார்த்தை தாங்க.
ஆ ஆ கட்டணும், இருக்கணும்.
அப்பயே நினைச்சேன், நாமளும் ஒரு வீட்டை கட்டணும், நாமளும் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி பத்து வருஷம் கூத்தாடி பன்னெண்டு லட்ச ரூபா சம்பாரிச்சேன் சாமி.
ஆ ஆடி ஓ பன்னெண்டு லட்சம் பணத்தை சம்பாதித்தாய்.
ஆமாங்க, பத்து வருஷம் கூத்தாடி பன்னெண்டு லட்ச ரூபா சம்பாரிச்சேன்.
பிறகு ஆ ஆ பாரு பாரு.
அதான் சொல்லுவாங்க, ஒரு கல்யாணத்தை பண்ணி பாரு, ஒரு வீட்டை கட்டி பாரு அப்படின்னு சொல்லுவாங்க சாமி. அது உண்மைதாங்க.
சரிப்பா. அட இரு. பிறகு ஆ ஆஹா.
ஏன் சாமி அவங்க சொன்ன பிரகாரம் வீட்டை அப்படியே இடிச்சுங்க.
வீட்டாயிடுச்ச.
வீட்டை இடிச்சு அப்படியே பேஸ் மாட்டம் போட்டு பாதி வீடு கட்டுனேன்.
ஆ போட்டு பாதி வீடு வந்துருச்சு.
பாதி வீடு வந்துச்சு.
ஆமா.
கையில இருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் செலவாயிடுச்சு சாமி.
ஓ பன்னெண்டு லட்சம் பணம் செலவாகி விட்டது.
இப்ப கையில ஒத்த ரூபா பணம் இல்ல, கையில பணம் இல்ல.
இல்ல. ஆஹா ஆஹா.
நான் என்ன பண்ணேன், என்னடா நம்ம கையில இருந்து பன்னெண்டு லட்சம்
பன்னெண்டு லட்சம் பணம் இருந்துச்சு.
பாதி வீடு கட்டியாச்சு, பன்னெண்டு லட்சம் பணமா முடிஞ்சிடுச்சு.
ஆ வீடு கட்டியாச்சு. சரி.
இன்னுமே எப்படி பாதி வீடு கட்டுறது, நாம எப்படி நல்லபடியா வாழ்றது அப்படி வீட்டை பார்த்து திரும்பி நின்னுகிட்டு இருந்தேன் சாமி.
ஆ ஆ ஆ. சரி. அடா இந்த வீடை எப்படி பாதி கட்டி நம்ம கும்பாபிஷேகம் நடத்துறது? இந்த வீட்டுக்கு நம்ம எப்ப போவோம்?
ஆ எப்ப போவாது அப்படி வீட்டை பார்த்து திரும்பி நின்னுட்டு இருந்தேன் சாமி.
ஆ இப்படி சரி.
நின்னுக்கிட்டு இருந்தேன்.
ஆ
பாருங்க, எங்க ஊரே பெரிய பணக்காரரு.
ஓ, உங்க வீடு பையன் பணக்காரரு.
ஆமா சாமி, கந்து வெட்டி விடுறவரு.
சரி. ஓ, கந்து வட்டி கடைக்க வர்ற சரி, ஏதோ பணம் கொடுக்கிறார்.
ஆமாங்க, அவர் அந்த வழியா வந்தாரு.
ஆ வந்தாரு.
ஏண்டா கோமாளி, பாதி வீடு கட்டிட்ட, இன்னும் பாதி வீடு ஏன் கட்டல அப்படி அந்த கந்து வெட்டிக்காரர் கேட்டாருங்க.
ஆ கட்டிட்ட, ஏன் கட்டல? சரி.
கேட்டோன்னே, ஐயா என் கையில பன்னெண்டு லட்ச ரூபா பணம் இருந்தது, அந்த பன்னெண்டு லட்ச ரூபாய் பாதி வீடு கட்டிட்டேன்.
ஆ ஆ ஆயிடுச்சு. ஆமா.
இனிமேல் கையில கந்து வெட்டிக்காரர்கிட்ட சொன்னேன்.
சரி.
அந்த கந்து வெட்டிக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன? ஆ நான் அஞ்சு லட்சம் பணம் தரேன், கட்டிக்க.
கோமாளி, தா அப்படி உனக்கு நான் அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன், நீ இனிமேல் பாதி வீட்டை கட்டிக்க அப்படின்னு கந்து வட்டிக்காரர் சொன்னார் சாமி.
சரி, ஏதோ கொடுத்து வர்றது பெரிய தன்மை.
ஆமாங்க, அந்த கந்து வட்டிக்காரரும் அஞ்சு லட்ச ரூபா எனக்கு பணம் கொடுத்தாருங்க.
ஆ ஆ சரி.
ஆ அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தோன்னே அப்படியே வீடு தட்டப்பட்டு வீடு கட்டிவிட்டேன்.
ஆ ஆ ஆ வீட கட்டுன.
வீடு கட்டிட்டேன்.
சரி.
வீடெல்லாம் ஃபுல்லா டைலிச்சு, வீட்டுல பெரிய டைலிச்சு, வெளியே கேட்டு போட்டு கேட்டுக்கு வெளியே இந்த பக்கம் ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணு நிக்க வச்சுட்டேன்.
ஆ அப்படியா? சரி. என்ன அந்த பக்கம் ஓடி இருந்தா என்ன நிறுத்தி வச்ச?
என்ன குத்துக்கல்லா நாயிங்க, நாயி
ஆ ஓ, நாயே. ஆ
காவலாளி காவலாளி.
இந்த பக்கம் ஒரு நாய், இந்த பக்கம் ஒரு நாய், கேட்டுக்கு வெளியே நாய் நிக்க வச்சுட்டேன்.
ஆஹா ஏ ஆ ஆ ஆமா.
ஏன் சாமி? இல்ல நீங்க கூத்து ஆடுறீங்களே, நைட்டு ஃபுல்லா கூத்து ஆடிட்டு நாளைக்கு எங்க சாமி போய் படுத்து தூங்குங்க?
ஆ அப்பா பக்தனே, நாளைக்கு மேட்டூர்ல நாங்க படுத்து தூங்குவோம்.
நாளைக்கு நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து மேட்டூர் பார்க்கு.
ஆமா சாமி.
நாளான்னைக்கு சின்ன தம்பி வாச்சர் வீட்டுக்கு போனோம்னா நேரா வீட்டுக்கு வந்து எங்க வீட்டுல படுத்து தூங்குவோம்.
ஆ ஓ, நைட்டு ஃபுல்லா கூத்து ஆடிட்டு காலையில வெடிச்சா போய் உங்க வீட்டுல நீங்க போய் படுத்து தூங்குங்க.
ஆ ஆமா.
ஏன் சாமி?
ஆ
நான் நைட்டு ஃபுல்லா கூத்து ஆடிட்டு காலையில எங்க தெரியுமா சாமி போய் படுத்து தூங்குறேன்?
ஆடிட்டு எப்பா வீடு கட்ட திறப்பட பண்ணிட்டா எங்க போய் படுத்துங்கிற?
எங்க போய் படுத்து தூங்குறேன்னு கேக்குறா?
ஆ
போய் கரும்பு காட்டுல போய் படுத்து தூங்குறேன் சாமி. என்ன அது?
கரும்பு காட்டுல போய் படுத்து தூங்குறியா?
ஆமாங்க.
எதனால கரும்பு காட்டுல தூங்குற சொல்லுப்பா.
இப்படி வாங்க.
ஆ ஆ ஆ ஆமா
இல்ல நீ வீட்டை கட்டுன, வீட்டுக்கு பாலு காசுன, ஏன் வீட்டை கட்டி போட்டு ஏன் கரும்பு காட்டுல போய் படுத்து தூங்குன்னு கேக்குற?
ஆமாப்பா.
ஏன் சாமி?
ஆ
அந்த அஞ்சு லட்ச ரூபா கடன் கொடுத்தால கந்து வட்டிக்காரன், அவன் கந்து வட்டிக்காரன் தொல்லை சாமி வீட்டுக்கு போனான்.
ஆமா. ஓ, கடன் கொடுத்தவர் தொல்லை கொடுக்கிற காரணத்தினால வீட்டுல படுக்க கரும்பு காட்டுல படுத்துக்கிட்ட.
ஆமாங்க, வீட்டுக்கு போயிட்டா போதும், பணம் கொடு பணம் கொடுன்ட்டு கந்து வட்டிக்காரன் தொல்லை சாமி.
ஆ ஆ சரி.
ஏன் சாமி?
ஆ
நான் உன்கிட்ட ரெண்டு வாரம் கேட்டேன்ல, அந்த அஞ்சு லட்ச ரூபா கடன் கொடுத்தான் பாரு, அந்த கந்து வட்டிக்காரன் சாவணும் சாமி.
ரெண்டு வாரம் கேட்டு இருக்கிறாய். ஆ அங்க பத்தியா பையன் சொல்றான், கந்து வட்டி கடன் கொடுத்தவன் சாக வேண்டும் என்று சொன்ன அப்படி போடு அருவாளை.
ஆமா சாமி, ஆமாங்க,
எப்படி சின்ன வயசுல அப்படி போடு அருவாளை எப்படி பேசுகிறான் ஏப்பா?
ஆமாங்க. ஏன் சாமி? அது ஒரு வாரம், ரெண்டாவது வாரம் சாமி மத்தாலக்காரங்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணம் வாங்கிட்டேன் சாமி.
ஒரு வாரம் என்ன வரும்? சரி.
நானும் அந்த வரிசை புல்லா பணத்தை கொடுத்தேன்.
ஆ
இன்னைக்கு காலையில எப்படி சொல்றேன், ஏன் இன்னும் கொடுத்த பணத்தை இன்னும் வட்டி அடையலைங்கிறான்.
ஆ ஆ ஆ
ஏன் சாமி? வரிச்சு வரிச்சு போல உழைச்சி உழைச்சி இவன்கிட்ட பணம் கொடுத்துட்டேன், இன்னும் வட்டி அடையலைங்கிறான்.
சரி சரி.
வட்டி அடையல எப்போ சாமி நான் அவனுக்கு கட்டுவேன்.
இப்ப அதுக்கு என்ன இப்ப
மசாலக்காரன் சாவணும் சாமி.
ஏப்பா, இந்த பிரபஞ்சமான இந்த கலியுகத்தில ஒருவன் பணம் கொடுத்தவன் எல்லாம் இறந்து விட்டார்.
ஆமா சாமி.
உனக்கு யாருப்பா பணம் கொடுத்து உதவுவாங்க?
ஏன் சாமி?
மாதவா, அப்படி என்ன வாங்கினவனும் சரி கொடுப்பவனும் சரி, ஒரு இடத்திலே நாம கை நீட்டி பணத்தை வாங்கினால் வட்டியோடு பணத்தை கொடுத்தால் நான் உனக்கு செல்வத்தை அளித்து தருவேன்.
ஐயா. ஆமாங்க. சரி, கொடுப்பவனும் சரி. ஆமாங்க. பணத்தை கொடுத்தால் அழித்து தருவேங்க.
அந்த பணம் கொடுப்பவனோ அந்த வட்டியிலே கம்மியான வட்டிக்கு கொடுத்து உதவி செய்தால் எப்போதும் அவங்கிட்ட பணம் நிறைந்து இருக்கும்.
ஆமாங்க. கொடுத்து உதவி செய்தால் ஆமாங்க.
ரெண்டு பேர் மனமும்
ஸோ டேய்
ஆ
வேறுபட்ட காரணத்தினால
எழுப்பிவிட்ருவாங்க.
ஆமா சாமி.
இப்படி ஆடிக்கொண்டே இருந்தால் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் உன் கையில நிக்காது.
இருந்தால் ஆமாங்க நிக்காது.
நல்ல அதாவது நல்ல மனத்தோடு நீதியோடு நடந்தால் அந்த பணமோ என் மனைவி இப்ப லட்சுமி மாறி கொடுப்பார்.
ஆமாங்க. நல்ல மனதோடு நீதியோடு நடந்தால் ஆமாங்க. ஆமா சாமி.
அப்படி நினைக்க வேண்டாம் பக்தனே.
ஆ ஐயா.
அதனால ஆ
ஏன் சாமி எனக்கு அந்த ரெண்டு வாரத்தும் கொடுக்குறீங்களா கொடுக்கலையா?
அதெல்லாம் அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது.
அப்ப நீ எனக்கு புடுங்கு.
என்னடா வம்பா போச்சு, இது எங்க வாங்கிட்டு வந்து தெரியல.
ஏன் சாமி இப்படி வாங்கல?
ஆ ஆ ஆ
ஏன் வரும்போதான் சாமி ஓமலூர்ல பத்து ரூபாய்க்கு பத்தி வாங்கிட்டு வந்தேன் சாமி.
டேய் டேய் ஓமலூர்ரா.
ஆ யார்கிட்ட வாங்கிட்டு வந்த
அதான் ஓமலூர்ல பத்து ரூபாய்க்கு பத்தி வாங்கிட்டு வந்தேன் சாமி.
இப்போ? அதனால என்ன, இப்ப பணத்தை போட்டா வாங்கிட்டு வந்துட்டேன்.
அந்த பத்தியும் கடன் தான் சாமி.
பத்தியும் கடனா?
பத்தியும் கடன் தான்.
ஆ
நான் காலைல போறதுக்குள்ள அவன் கடைக்காரன் கடையை மூடி விட்டு எங்கூட ஓடி போட்டான் சாமி.
இது என்ன உலகம் மாதவா?
ஏங்க வச்சுக்கிட்ட நம்ம அனைத்து கடனே நம்ம பொழப்பு ஓடுது சாமி.
அப்படி எல்லாம் வேண்டாம். இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனாலும் போனா போகட்டும், அறிவுள்ள பக்தனாக இருக்கிறேன்.
ஆமாங்க. ஐயம் ஐயா.
டேய்.
ஆ கொடுக்கிறேங்க.
இருந்தாலும் உனக்கு நல்ல புத்தியை கொடுக்கிறேன், அதுவே உனக்கு பெருமையா இருக்கட்டும்.
ஆகட்டும் சாமி.
ஆனாலும் வேத சாகோபா சீர்பாதம் சாத்திர புஷ்பம் ஜமாயுத்தம் விபத்து பாரிதம் பரிசோபிதம் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் பதினோரு புராணங்கள் அறுபத்தி நான்கு கலை ஞானங்கள் தொண்ணூத்தாறு தத்துவம்.
ஆ ஆமாங்க. புராணங்கள். ஏன் சாமி இப்ப இருக்கிற கிளவியே கம்மியா இருக்குது.
யாப்பா?
நீ இன்னும் அறுபத்தி நாலு கிளவி காணும். எல்லா கிளவியும் தாத்தா வீட்டுல தள்ளிட்டு போயிட்டு.
ஏய், கலையிலே அறுபத்தி நான்கு கலை ஞானங்கள்,
ஓ கலையிலே அறுபத்தி நான்கு கலை கலை ஞானங்கள் இருக்குதுங்க.
ஆ தொண்ணூத்தாறு தத்துவம். ஆ
உனக்கு வேப்பங்காய் வேணுமா, புங்காங்கால வேணுமா, ஆலாங்கால வேணுமா, அரிசங்கால வேணுமா, அத்திக்கால வேணுமா, ஆவாரங்கால வேணுமா, எந்த கலையும் சுருக்கு மாட்டி சாவணும் சொல்லு.
மதவன் ஏன் இப்படி? அது அல்லடா, இப்படி கலை என்றால் தெருக்கூத்து கலை, கட்டடக்கலை, சிற்பக்கலை, இப்படி சொல்லப்பட்ட அறுபத்தி நான்கு கலை ஞானங்கள், தொண்ணூத்தாறு தத்துவம், நூத்தி எட்டு போதினம், மனுவிக காணைகள்.
ஆமாங்க. ஓ தெருக்கூத்து கலை. ஆமாங்க. சிற்பக்கலை. ஆமாங்க. அறுபத்தி நான்கு கலை ஞானங்கள். தத்துவம். போதினம். உன் முன்னாடி காரணம் என்கிட்ட ஏங்க சொல்றீங்க?
ஏய், இந்த மண்ணினுடைய உலகம் எப்படி தோன்றியது?
எப்படி தோன்றியது?
ஆமாம், பூர்வீக காணுங்கள்.
பூர்வீக காணங்கள்.
இவர்களெல்லாம் நன்றாக படித்தோம், தெரிந்தோம், அறிந்தோம்.
ஆமாங்க. நன்றாக படித்தோம், தெரிந்தோம், அறிந்தோம்.
ஆன்றோர் அமர்ந்திருக்கின்றார் இந்த சபையில.
ஆமாங்க.
அது மட்டுமில்ல, நமக்கு அதாவது இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, இன்னும் அதாவது சங்கக்கல் சின்னத்தம்பி வாத்தியாரும் இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு வெள்ளிமலை இருக்கக்கூடிய கண்டிக்கல் கல்லடி அம்மன் நாடக நாடகப்பட்ட நாடக குழுவர்களும் இரண்டு பேரும் சேர்ந்து இந்த புண்ணிய தெருக்கூத்தை நடத்தி கொண்டு வருகிறோம்.
ஆமாங்க. மகாநாடு. ஆமாங்க. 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 சேர்ந்து நடத்தி கொண்டு வருகிறீங்க.
அப்படி இருந்தாலும் நமக்கு வழியாக அனுமதித்துக் கொடுக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயாவாகிய செல்வம் எத்தனையோ கலைஞர்களை இந்த நாட்டுக்கு உலக மக்களுக்கு அறிவுறுத்தி அவரால் எத்தனையோ நாடகர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க. மதிப்பிற்கு மரியாதைக்குரிய. ஆமாங்க. ஆமாங்க. வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி வாழ்ந்தாலும் நமக்கு அப்படி பேச தகுதி இல்லாலும் நம்முடைய குழுவின் சார்பாக இந்த ஊர் பொதுமக்களுக்கும் நமக்கு இந்த ஒளிபரப்பு இருக்கின்ற டிவிக்கு அனுப்பி கொண்டிருக்கிற ஐயா செல்வம் அவர்களுக்கும் நம்முடைய குழுவின் மானமாத நன்றி வணக்கம்.
ஆமாங்க. ஆமா சாமி. சார்பாக ஊரு. ஆமாங்க. ஆமாங்க. ஆமா சாமி. அவர்களுக்கும் ஆ ஆகட்டும் சாமி, ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படி இருந்துட்டாலும் இந்த
ஆமாங்க.